வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பார்க்க போறோம். நீங்க உங்களை ரொம்ப ஆரோக்கியமா நினைக்கலாம். ஆனா பயங்கரமா உடற்பயிற்சி செஞ்சும் ஒருத்தருக்கு இன்சுலின் எதிர்ப்பு, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? இதுதான் டாக்டர் பீட்டர் ஆட்டியாவோட அனுபவம். அவர் ஜேஷிட்டி கூட பேசினதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக ஆழமா அலசலாம்.
ஆமா, இது வந்து நம்ம ஆரோக்கியம் பத்தி பொதுவா நினைக்கிறத விட ம் கொஞ்சம் ஆழமான விஷயம், சவால் விடுற மாதிரி இருக்கும். மரபணு, குடும்ப வரலாறு, சாப்பாடு, மனநலன்னு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு இந்த உரையாடல் சொல்லுது. சும்மா மேலோட்டமா இல்லாம உங்க ஹெல்த்த பத்தி நீங்களே ஆழமா யோசிக்க வைக்கிறது தான் நோக்கம்.
சரி, டாக்டர் ஆட்டியாவோட கதையை பாருங்க. பெரிய பாடம் அது. தீவிரமா நீச்சல் அடிச்சிருக்காரு, ஆனாலும் இன்சுலின் எதிர்ப்பு இருந்திருக்கு கூடவே. குடும்பத்துல ஆண்களுக்கு சின்ன வயசுலயே இதே நோய் வரலாறும் இருந்திருக்கு. இது அவருக்கு ஒரு பெரிய வேக்கப் கால் மாதிரி. அப்போ வெளித்தோற்றம் மட்டும் ஆரோக்கியம் இல்லைன்னு தெரியுது இல்லையா?
நிச்சயமா. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, வயசாகிற ப்ராசஸ் வந்து நாம நினைக்கிறத விட சீக்கிரமே ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு, இந்த ரத்த குழாயில கொழுப்பு படியறதற்கே அது பிறப்புல இருந்தே கூட மெதுவா ஆரம்பிக்கலாம். நம்ம உடல் அறிவுத்திறன் எல்லாம் ஒரு இருபது முப்பது வயசுல பீக்ல இருக்கும். அப்புறம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். ஆட்டியா என்ன சொல்றாருன்னா, எப்போ நாம ஆரோக்கியத்துல முதலீடு செய்யணும்னு தோணணும்னா, ஓ நம்ம கிட்டயும் தப்பு நடக்கலாம், ஆனா இத சரி செய்ய இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு நாம உணரும் போதுதான் அந்த உந்துதல் வரும்னு சொல்றாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப வரலாறு. இது வந்து இப்போ இருக்கிற நவீன ஜெனட்டிக் டெஸ்ட்டை விட முக்கியமான ஆட்டியா சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. இவ்ளோ டெக்னாலஜி வளர்ந்தும் ஒரு நல்ல பேசினா கிடைக்கிற குடும்ப ஹிஸ்டரி தான் ரிஸ்க் கணிக்க முக்கியங்கிற மாதிரி இருக்கே.
அது உண்மைதான். ஏன்னா பெரும்பாலான நாள்பட்ட நோய்கள் வந்து ஒரே ஒரு ஜீனால வர்றதில்ல. பல ஜீன்கள், நம்ம வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல் காரணிகள் இதெல்லாம் சேர்ந்து தான் வருது.
ஓ, சரி சரி.
குடும்ப வரலாற விரிவா கேக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் அது அவசியம். கேன்சர், ஹார்ட் டிசீஸ், மறதி நோய் இதுக்கெல்லாம் நமக்கு எவ்ளோ பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க இது உதவும். ஜீன்ஸ் ஒரு பங்குனா நம்ம வாழ்க்கை முறைக்கு பெரிய பங்கு இருக்கு. அது நம்ம கண்ட்ரோல்லையும் இருக்கு.
சரி, இந்த உடல் பரிசோதனைகள் பத்தி பேசும்போது எம்ஆர்ஐ மாதிரி ஸ்கேன் எல்லாம் கேன்சர் கண்டுபிடிக்க ரொம்ப சென்சிட்டிவா இருந்தாலும் சில சமயம் நோய் இல்லாட்டாலும் இருக்குன்னு தப்பா காட்டிடும். அதாவது ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அது தேவையில்லாம பயத்தை கொடுக்குமே.
அதனால தான் எந்த டெஸ்டா இருந்தாலும் அதோட சென்சிட்டிவிட்டி, அதாவது நோயை கரெக்டா கண்டுபிடிக்கிற திறனோ, ஸ்பெசிபிசிட்டி, அதாவது நோய் இல்லாதப்ப இல்லன்னு சரியா சொல்ற திறனோ, இது ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கணும். எல்லா டெஸ்டும் எல்லாருக்கும் தேவையில்ல, ஆனா நமக்கு இருக்கிற ரிஸ்க புரிஞ்சுக்க இது உதவலாம்.
சரி, சாப்பாட்டு விஷயத்துக்கு வருவோம். இந்த சோஷியல் மீடியால வர்ற டயட் ஃபேட்ஸ் எல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்றாரு ஆட்டியா.
புரோட்டீன் ரொம்ப முக்கியங்கிறாரு, குறிப்பா ஐம்பது வயசுக்கு மேல. இது நிறைய பேர் கவனிக்காத ஒண்ணு.
ஆமா, அது மட்டும் அல்ல, அமெரிக்கால எழுபது சதவீதம் பேர் தேவைக்கு அதிகமா ஆனா சத்தே இல்லாத உணவா சாப்பிட்டு ஓவர் நரிஷ்டு நிலையில இருக்காங்களாம். இதுதான் பல நோய்களுக்கு காரணம்னு சொல்றாரு. இத சரி செய்ய மூணு வழிகள் சொல்றாரு. ஒன்னு, கலோரிய குறைக்கிறது, சிஆர், அதாவது கம்மியா சாப்பிடுறது. ரெண்டு, குறிப்பிட்ட உணவுகளை தவிர்க்கிறது, டிஆர், உதாரணத்துக்கு சர்க்கரைய ஸ்டாப் பண்றது. மூணு, சாப்பிடுற நேரத்தை கட்டுப்படுத்துறது, டிஆர்எஃப் ஃபாஸ்டிங், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள மட்டும் சாப்பிடுறது.
ஓ, அப்போ என்ன சாப்பிட்றோங்கிறத விட எப்படி, எப்போ, எவ்வளவு சாப்பிட்றோங்கிறதுல கவனம் தேவைன்னு சொல்றாரு. நியூட்ரிஷன் பத்தின ஆய்வுகள் கொஞ்சம் சிக்கலானதுங்கிறதால இந்த அடிப்படை ரூல்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும் போல.
அதே மாதிரி நம்ம சாப்பாட்டுல சத்து அடர்த்தி, நியூட்ரியன்ட் டென்சிட்டி குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் மண் வளம் குறையறது தான். இதுக்கு வந்து மீளுருவாக்கம் விவசாயம், ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் ஒரு தீர்வா இருக்கலாம்னு சொல்றாரு. விட்டமின் டி, மெக்னீசியம், மீன் எண்ணெய் மாதிரி சில சப்ளிமெண்ட்ஸ் பத்தியும் பேசுறாரு. ஆனா அதோட தரம் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
இதெல்லாம் உடல் நலம். ஆனா கடைசியா ரொம்ப முக்கியமா அவர் சொல்றது உணர்ச்சி நலம், இமோஷனல் ஹெல்த். உடம்பு எவ்வளோ ஃபிட்டா இருந்தாலும் மனசுல சந்தோஷம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு.
ரொம்ப கரெக்ட். அவரோட சொந்த அனுபவத்துல இருந்தே சொல்றாரு. உறவுகள், வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம், சந்தோஷம், அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கிறது, ஸ்பான்டேனிட்டி, இதெல்லாம் எவ்ளோ முக்கியம்னு உணர்ந்ததா சொல்றாரு. சின்ன வயசுல நடந்த பாதிப்புகள், ட்ராமா, அதனால வர்ற சில பழக்கங்கள், கோப்பிங் மெக்கானிசம்ஸ், அதாவது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது, ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறது, கோவம், இதெல்லாம் பெரியவங்களானப்புறம் நம்ம உறவுகளை பாதிக்கும்னு சொல்றாரு. உடல் நலமும் மனநலமும் ஒன்னோடு ஒன்னு சேர்ந்தது, பிரிக்க முடியாது.
ஆக மொத்தம் அந்த உரையாடல்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆரோக்கியம்னா வெறும் உடற்பயிற்சி இல்ல. வயசாகிற முழக்கங்கள் சீக்கிரமே தொடங்குது, குடும்ப வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம், டெஸ்டுகளுக்குன்னு சில வரம்புகள் இருக்கு, அப்புறம் சாப்பாட்டுல அடிப்படை கட்டுப்பாடு, எல்லாத்துக்கும் மேல நம்ம மனநலம்.
ஆமா, டாக்டர் ஆட்டியா சொல்ற மாதிரி நம்ம பழைய காலத்து உடம்புக்கும் இந்த மாடர்ன் வாழ்க்கை முறைக்கும் ஒரு பொருந்தாமை, மிஸ்மேட்ச் இருக்கு. அதுதான் பல நோய்களுக்கு காரணம். தேவைக்கு அதிகமா சாப்பாடு, உடம்பு அசையாம இருக்கிறது, சத்து இல்லாத மண்ணு, எப்ப பார்த்தாலும் நம்மள தூண்டிக்கிட்டே இருக்கிற டெக்னாலஜி, இதெல்லாம் தான் பிரச்சனை.
சரி, உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி இருக்கிற ஏதோ ஒரு பொருந்தாமையை சரி செய்ய இந்த வாரம் ஒரு சின்ன ஸ்டெப் எடுக்க முடியுமா? அது சாப்பாட்டு விஷயமா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் அதிகமா நடக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குறதா கூட இருக்கலாம். யோசிங்க. அடுத்த ஆழ்ந்த பார்வையில சந்திப்போம்.